நாம் உழைத்து உண்மையாக வாழுகிற மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிற கூட்டம். இங்கே எந்த அரசியலும் கிடையாது. அதற்காக பாசிசவாதிகளோடும் ஊழல் புரிகிறவர்களோடும் கைகோர்ப்போம் என்ற உத்தரவாதம் கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்கிறேன் என்றால், நம்முடைய போராட்டத்தை மதித்து, நம்முடைய மக்களுடைய உணர்வுகளை மதித்து நமக்கு உதவி செய்ய வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். கால தாமதம் ஒரு பொருட்டல்ல, அந்த உணர்வு தான் முக்கியம். ராமாயணம் கதை உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ராமனுடைய மனைவி சீதா பிராட்டியை கடத்தி சென்று இலங்கையிலே உள்ள அசோகவனத்திலே சிறை வைத்திருந்தார்கள் ராவணன் என்ற அரக்கன். சீதா பிராட்டியை சுற்றி ராவணனுடைய அரக்கிகள் காவல் புரிந்தார்கள். சீதா தேவியை ராவணன் தொட முடியாது. சீதாதேவியினுடைய அனுமதியின்றி யாராவது ஒரு ஆண் அவளை தொட்டால், நெருங்கினால் அவன் அழிந்து போவான் என்ற சக்தியை அவள் பெற்றிருந்த காரணத்தால் அவளை ராவணன் தூக்கிச் செல்ல முடிந்ததை தவிர தொட முடியவில்லை. அந்த சீதாதேவியை அசோகவனத்திலே காட்டுக்குள்ளே அரக்கிகளுடைய காவலோடு சிறை வைத்திருந்தான் ராவணன். தன்னுடைய மனைவியை தேடி சென்று தேடி அலைந்து கொண்டிருந்தான் ராமபிரான். சீதாதேவிக்கு மிகுந்த கோபம், வருத்தம் தன்னுடைய கணவன் மீது. இவ்வளவு நாட்களாகியும் நம்மை தேடி வரவில்லையே, நம்மை தேடி கண்டுபிடித்து மீட்டெடுக்கவில்லையே என்ற கோபம், ஆதங்கம் எல்லா மனைவியருக்கும் தன் கணவன் மீது வருகிற ஆதங்கம், கோபம். நாட்கள் சென்று கொண்டிருந்தன. சீதாதேவிக்கு நம்பிக்கை தளர்ந்து கொண்டிருந்தது. ஒருவேளை நம்மை கடத்தி விட்டு விட்டாரோ என்று கூட சீதாதேவிக்கு மனதிலே ஒரு கலக்கம் இருந்தது. கம்பராமாயணத்திலே மிக தெளிவாக அழகாக விவரிக்கிறார் அந்த சிறையை பற்றி, சீதாதேவியின் மனசிலே மனதிலே ஓடிக்கொண்டிருந்த சந்தேகங்கள் பற்றி, ராமனுடைய பரிதவிப்பு பற்றி, ராமனுடைய போர் தயாரிப்புகள் பற்றியெல்லாம் கம்பராமாயணத்தை படித்தால் மிக அழகாக, தெளிவாக, அற்புதமாக, உன்னதமான தமிழிலே ரொம்ப அழகாக சொல்கிறார். ராமன் சும்மா இருக்கவில்லை. இது ஒரு அணுமின்சாரம், அணுமின் நிலைய பிரச்சனை போன்ற ஒரு சர்வதேச பிரச்சனை. இதிலே பல குளறுபடிகள், குழப்பங்கள். ராமன் நினைத்தவுடன் ஓடோடி சென்று ராவணனை கொன்று மனைவியை மீட்டு வர முடியாத சூழல்.
இங்கே பல உறவுகளை, தொடர்புகளை ஏற்படுத்துகிறார், பல நண்பர்களை உருவாக்குகிறார். அந்த நண்பர்களுடைய பிரச்சனைகளிலே ஈடுபட்டு அவர்களுடைய எதிரிகளை, வாலி போன்றவர்களை வதம் செய்கிறார். இந்த போருக்கான ஆயத்தங்களை ராமபிரான் செய்து கொண்டிருக்கின்ற சூழலிலே தன்னுடைய தோழன், நம்பிக்கைக்குரியவன், சேவகன் அனுமனை அனுப்புகிறார் இலங்கைக்கு. நீ சீதாதேவி எங்கே இருக்கிறார் என்று பார்த்து வா. நாமும் சீதாதேவியைப் போல கட்டுப்பட்டு கிடக்கிறோம். தமிழக காவல்துறை அரக்கர்கள் போல நம்மை சுற்றி இருந்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமபிரான் அருகே வந்துவிடக்கூடாது, நம்மை மீட்டு சென்று விடக்கூடாது என்று. நமக்கும் பலர் மீது சந்தேகம் வருகிறது. தமிழ் இனத்தை காக்க வேண்டியவர்கள், தமிழ் மண்ணை காக்க வேண்டியவர்கள், தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியவர்களெல்லாம் வரவில்லையே, நம்மை மறுதளித்து விட்டார்களே, மறந்து விட்டார்களே என்ற மன்னிக்க முடியாத கோபம் சீதாதேவியினுடைய மனதிலே எழுந்தது போல நம்முடைய மனதிலும் அந்த கோபம், ஆத்திரம், வருத்தம், சோகம் எழுகிறது. அடக்கிக் கொள்கிறோம். நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்மையே நாம் சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். இலங்கை முழுவதும் அலைந்து திரிந்த அனுமன் இறுதியாக வருகிறான். அசோகவனத்திலே மேலே நின்று பார்க்கிறான். அந்த அரக்கிகள் கூட்டத்தினிடையே அபலையாக, அனாதையாக, ஆதரவற்றவளாக கண்ணீர் வடிக்கிற கையறு நிலையிலே சீதாதேவி உருக்குலைந்து தன்னுடைய அழகை இழந்து அவதிப்பட்டு அல்லல் பட்டு அழுது கொண்டிருக்கிறார். அனுமனும் கிட்டே சென்று, அருகே சென்று அவருக்கு ஆறுதல் சொல்லவோ, ராமன் உனக்காக ஒரு மாபெரும் போர் புரிவதற்காக, உன்னை மீட்டெடுப்பதற்காக ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவலை கூட சொல்ல முடியாது, அருகே செல்ல முடியாது. வெறுமனே பார்த்துவிட்டு திரும்புகிறார். திரும்பி சென்ற அனுமன் ராமனிடம் சொல்கிறார், ஒரே ஒரு சொற்றொடர், கண்டேன் கற்பினுக்கு அணியை. ராமனுக்கு மிகுந்த ஆதங்கம், மனைவி மீது நிறைந்த பாசமும் பக்தியும் உடையவர், ஏகபத்தினி விரதன். தன் மனைவியை தவிர இன்னொரு பெண்ணை தலை நிமிர்ந்து பார்க்காதவன் ராமன். ராமனுக்கு பல சிறப்புகள் உண்டு. தன்னுடைய தந்தையினுடைய பெயரை காப்பாற்றுவதற்காக பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு சென்று என்னுடைய தந்தை கொடுத்த வாக்குறுதியை அவன் மீறக்கூடாது, இழக்கக்கூடாது, கேவலப்படக்கூடாது என்று தந்தையினுடைய புகழை நிலைநிறுத்தியதால் அவனை தசரத ராமன் என்று வணங்குகிறது நாடு.
தன்னுடைய தாய் மீது கொண்டிருந்த பாசத்தால் அவனை கௌசல்யா ராமன் என்று வணங்குகிறார்கள் மக்கள். தன்னுடைய மனைவியின் மீது அன்போடும் பரிவோடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்தவன் என்ற வாழ்ந்த கணவன் ஏகபத்தினி விரதன் என்பதால் அவனை சீதாராமன் என்று கொண்டாடுகிறது உலகம். அந்த கோசல நாட்டினுடைய குணக்கொழுந்து, அந்த மண்ணினுடைய மகன், மரியாதைக்குரியவன் என்ற அடிப்படையிலே அவனை கோசலாராமன் என்று பாராட்டுகிறது உலகம். இப்படி பல சிறப்புகளுடைய தன்னுடைய மனைவியை மதிக்கிற, அன்பு செலுத்துகிற ஏகபத்தினி விரதனாகிய ராமன் பரிதவித்துக் கொண்டிருக்கிறான். மனைவியை பார்த்தானா அனுமன்? அவள் உயிரோடு இருக்கிறாளா, அவள் பாதுகாப்பாக இருக்கிறாளா என்று சொல்லும்போது அனுமர் சொல்கிறார், கண்டேன் கற்பினுக்கு அணியை. கண்டேன், அவளை பார்த்தது ஒரு மிகப்பெரிய செய்தி. கற்பினுக்கு அணியை, கற்பு என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைப்போம் என்றார் பாரதியார். நம்முடைய சினிமாக்களில் எல்லாம், தமிழ் சினிமாக்களில் எல்லாம் பெண்களுக்குத்தான் கற்பு உண்டு, ஆண்களுக்கு கற்பு கிடையாது. ஆனால் பாரதியார் அப்படி சொல்லவில்லை. கண்டேன் கற்பினு கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம். கற்பு என்பது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. கண்டேன் கற்பினுக்கு அணியை, அந்த கற்பு என்று சொல்லுகிற அந்த பண்புக்கு அணிகலனாக விளங்குகிற சீதாதேவியை நான் கண்டேன். நான் உன்னுடைய மனைவியை பார்த்தேன், அவள் உனக்கு உண்மையானவளாக, அந்த கற்பு என்கிற கோட்பாடுக்கு அணி சேர்க்கிறவ சேர்க்கிறவளாக இருக்கிறாள், பாதுகாப்பாக இருக்கிறாள் என்ற அனைத்து கருத்துக்களை உள்ளடக்கி ஒரே சொற்றொடரிலே அனுமன் சொல்கிறான், கண்டேன் கற்பினுக்கு அணியை. அந்த அனுமன் செய்த வேலை, அந்த அனுமன் தந்த தகவல் ராமனுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. அந்த யுத்தத்துக்கான ஏற்பாடுகளை இன்னும் பலமாக செய்கிறான், போரிடுகிறான், தன் மனைவியை மீட்டெடுக்கிறான். பதினான்கு ஆண்டுகால வனவாசத்தை விட்டு நாட்டிற்கு சென்று அந்த நாட்டிலே தன்னுடைய தந்தையினுடைய வாக்குறுதியை காப்பாற்றி, தன்னுடைய சிற்றன்னையினுடைய சதியை முறியடித்து, அந்த கோசலா நாட்டு மக்களெல்லாம் குதூகலிக்கிற அளவிலே தன் நாட்டுக்கு திரும்பச் சென்று அந்த நாட்டிலே ஒரு ராமராஜ்யத்தை ஏற்படுத்தி, ஒரு அரசன் எப்படி தன் மக்களை பாதுகாக்க வேண்டும், எப்படி ஆள வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக ஒரு அற்புதமான அரசாட்சியை ஏற்படுத்துகிறான்.
பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திடமிருந்து நாம் விடுதலை பெற்ற போது நம்முடைய மக்களுக்கு, குறுநில மன்னர்கள் கீழே குனிந்து வாழ்ந்த நம்முடைய மக்களுக்கு ஐரோப்பிய கோட்பாடான அரசு என்பதை பற்றி தெரியாது. புதிதாக கட்டமைக்கப்படுகிற அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்கும், அது எப்படி இயங்கும், அதிலே நம்முடைய பங்கு என்ன, எந்த புரிதலும் இல்லாத இந்திய மக்களுக்கு ஒரு நவீன அரச கட்டமைப்பை சுட்டி காட்டுவதற்காக, புரிய வைப்பதற்காக மகாத்மா காந்தி ராமராஜ்யம் என்ற கோட்பாட்டை பற்றி பேசினார். ராமராஜ்யம் என்பது இந்தியா முழுக்க சிறுபான்மையின மக்கள் அற்ற, தீண்டாமை என்ற மிகப்பெரிய கொடுமைக்குள்ளே தள்ளப்பட்ட மக்களற்ற ஒரு பிராமண ராஜ்யம் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஒரு அரசனுடைய கடமைகள் என்னென்ன, அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், எவ்வளவு ஒழுக்கசீலனாக இருக்க வேண்டும், உண்மையானவனாக இருக்க வேண்டும், மக்களுக்காக உழைக்கிறவனாக இருக்க வேண்டும், அந்த நாட்டிலே மக்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு மரியாதையோடு அரசனை வழி நட வழி நடத்துவார்கள், வழி நடப்பார்கள் அவன் வழி என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்காகத்தான் மகாத்மா காந்தி ராமராஜ்யம் என்ற கோட்பாட்டை மக்களிடம் சொன்னார். எங்கெங்கெல்லாம் இந்து மக்களிடையே அவர் பேசினாரோ அங்கெல்லாம் புதிதாக முகிழ்க்கிற அரச கட்டமைப்பு, நவீன அரசு, ராமராஜ்யம் போன்று திகழும். கிறிஸ்தவ மக்களிடம் பேசும் போதெல்லாம் கிங்டம் ஆஃப் காட், அந்த பரலோக ராஜ்யம் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். பைபிளிலே குறிப்பிட்டிருக்கிற பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்ட ராஜ்யமாக இருக்கும், அங்கே அநியாயங்கள் இருக்காது, ஆண்டவன் சமீப சமீபித்திருப்பார், நாமெல்லாம் ஆண்டவனின் குழந்தைகளாக உண்மையானவர்களாக நல்லவர்களாக இருப்போம், ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார் என்று எப்படி கிறிஸ்தவ மக்கள் நம்புகிறோமோ அந்த கோட்பாடை சொன்னார். கிங்டம் ஆஃப் காட், பரலோக ராஜ்யம். முஸ்லிம் மக்களிடம் பேசும்போது குதாய் ராஜ்யம், குதாய் என்றால் கடவுள். புனித குர்ஆனிலே அதை பற்றி விவரி விவரமாக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. கடவுளின் குழந்தைகளால் கடவுள் எப்படி நடத்தப்படுவார், வழி நடத்தப்படுவார் என்று. இப்படி அரச கட்டமைப்பை பற்றி மகாத்மா காந்தி சொன்ன அந்த புரிதலுக்கு பின்னணியாக இருக்கிற ராமாயணம் பற்றி நான் ஏன் சிந்தித்தேன் என்றால், அனுமன் போல இன்றைக்கு நம்முடைய சொந்தங்கள் வந்திருக்கிறார்கள். கட்டுப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற சீதாதேவி போல நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவராக வருகிறார்கள். நானூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் ஆயிற்றே என்று வேதனைப்படுவதிலே அர்த்தமில்லை. இவ்வளவு காலதாமதமாக வந்திருக்கிறீர்களே என்று நொந்து உண்மையிலேயே அனுமன் போல இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழ் மக்களாகிய ராம ராமச்சந்திரமூர்த்திகளிடம் ஒவ்வொருவரிடமாக சென்று கண்டேன் கற்பினுக்கணியை இவர்கள் வெளிநாட்டு பணத்தை வாங்கி கொண்டு இங்கே விருந்து கேளிக்கைகளிலே ஈடுபடவில்லை. இவர்கள் கிறிஸ்தவத்தை பேசிக்கொண்டோ சாதியை பேசிக்கொண்டோ மீனவர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ சாதி மதங்களை பேசிக்கொண்டு அல்ல, இவர்கள் தமிழர்களாக தமிழ் மக்களுக்காக, தமிழ் சாதிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்துக்களை எடுத்துச் செல்வோம், எடுத்துச் சொல்வோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஊர் சார்பாக, ஊர் கமிட்டி சார்பாக, பங்கு தந்தை சார்பாக, போராட்ட குழு சார்பாக நம்முடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இவர்கள்.